துர்வாச முனிவர் கதை. அகங்காரம் உடையும் இடம். ஒரு காலத்தில் துர்வாச முனிவர் என்ற மகா தவசீலர் இருந்தார். அவர் கடும் தவத்தில் அக்னியைப் போல கோபம் கொண்டவராக புகழ்பெற்றவர். ஒரு நாள் துர்வாசர் தேவலோகத்திற்குச் சென்றார். அங்கு இந்திரன் தேவர்களுடன் விளையாட்டிலும் மகிழ்ச்சியிலும் மூழ்கியிருந்தான். அப்போது துர்வாசர் தன்னுடைய தவப்பலனாக கிடைத்த தெய்வீக மலர் மாலையை இந்திரனுக்குக் கொடுத்தார். இது திருமகள் வாசம் செய்யும் மாலையாகும். இதனை மதித்து தரித்துக்கொள் என்றார். ஆனால் அகங்காரத்தில் மயங்கிய இந்திரன் அந்த மாலையை எடுத்து தன் ஐராவத யானையின் தலையில் வைத்தான். யானை அந்த மலரின் மணம் பிடிக்காமல் அதை தன் காலால் மிதித்தது. அதைப் பார்த்த துர்வாச முனிவர் அக்னியாக கோபமுற்றார். அகங்காரம் அறியாமையை உண்டாக்கும். தேவலோகத்தின் செல்வமும் சக்தியும் அழியும் என்று சாபமிட்டார். அந்தச் சாபத்தால் தேவர்கள் அவர்களின் சக்தி, செல்வம், அழகை இழந்தனர். அசுரர்கள் பலமடைந்தனர். தேவர்கள் விஷ்ணுவை சரணடைந்தனர். விஷ்ணு கருணையுடன் அமிர்தம் பெற பாற்கடலைக் கடையுங்கள் என்று அறிவுறுத்தினார். அந்தச் சாபமே பாற்கடல் கடைதலுக்கும் அமிர்தம் தோன்றுவதற்கும் காரணமானது. ஞானம். அகங்காரம் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் ஒரு கணத்தில் வீழ்த்திவிடும். மதிப்பு, பணிவு, அடக்கம் இவையே தெய்வ அருளுக்கான வாசல். துர்வாசர் கோபம் அல்ல, அவர் கற்றுக் கொடுத்த பாடமே முக்கியம்.